ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பகுதி, எழுபத்தி இரண்டாவது தலைப்பு, நாற்பது சம்ஸ்காரங்கள். சிலருக்கு ஏன் இல்லை? ஜாதகர்மா, நாமகர்மா, அன்னப்பிராசனம், சௌளம் முதலியன எல்லா ஜாதியாருக்கும் பொதுவானவை. உபநயனம் என்பது பிராமணர், க்ஷத்திரியர், வைசியருக்கே உரியது. மற்றவர்களுக்கு அது வேண்டியதில்லை என்று வைத்திருக்கிறது. இப்படி சொன்னவுடன் பாரபட்சம், வித்தியாசம், பார்ஷியாலிட்டி என்று சண்டைக்கு கிளம்பக்கூடாது. லோகத்துக்கு உபகாரமாக சரீரத்தால் தொண்டு செய்வதை வாழ்க்கை தொழிலாக கொண்ட நான்காம் வர்ணத்தவர்களுக்கு அந்த தொழிலாலேயே சித்தசுத்தி ஏற்படுகிறது. அவர்கள் வித்யாபியாச காலத்திலிருந்து தங்களுக்கேற்பட்ட தொழிலை அப்பன் பாட்டனிடமிருந்து கற்றுக்கொண்டால்தான் அதில் செய்நேர்த்தி உண்டாகும். அவர்களுக்கு பன்னிரண்டு வருஷ வேதாத்தியனமும் குருகுலவாசமும் வேண்டியதில்லை. இதை செய்யப்போனால் அவர்கள் செய்ய வேண்டிய தொழிலல்லவா கெட்டுப்போகும். உபநயனம் என்பது குருகுலவாசத்துக்கு முதல் படிதான். உபநயனம் என்றாலே குருவுக்கு கிட்டே கொண்டு போய் விடுவது என்றுதான் அர்த்தம். புத்தி சம்பந்தமான வேத வித்யையை அபியசிக்கும் போது அகங்காரம் வந்துவிடாமல் இருக்க வேண்டும் என்பதாலேயே சுவாதீனமாக பழகுகிற தகப்பனாரை விட்டு கண்டிப்பிலே ஒழுங்குக்கு கொண்டு வருகிற குருவிடம் கொண்டு போய் விடச் சொல்லியிருக்கிறது. சரீர உழைப்பாக ஒரு தொழிலை கற்றுக்கொள்கிற போது அதிலே புத்தி திமிர், அகங்காரம் வராது. தகப்பனாரிடமிருந்தே கற்றுக்கொள்ளலாம். சரீர சேவை செய்கிறவர்களுக்கு உபநயனமும் குருகுல வாசமும் அவசியமில்லை. வம்சாவளியாக வீட்டிலேயே கற்றுக்கொள்வதை விட அதிகமாக சில நுணுக்கங்கள் தெரிய வேண்டுமானால் அதை பிராமணனிடம் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். வீட்டில் கற்றுக்கொள்வதற்கு முடியாமல் போகிறவர்களும் இப்படி செய்யலாம். பிராமணன் களவும் கற்றுமற என்பது போல எல்லா தொழிலையும் தெரிந்து கொண்டு பிறருக்கு மட்டுமே அவற்றை சொல்லிக் கொடுத்துவிட்டு, அதாவது அவற்றை தானே ஜீவனோபாயமாக கொள்ளாமல் மற்றவர்களுக்கு சிக்ஷை பண்ணுவித்து தன்னளவில் அத்தியனம், யஜ்யம் முதலான வைதிக காரியங்களை மட்டுமே பண்ணி வர வேண்டும். தொழில், மனோபாவம் இவற்றுக்கு அனுகூலமாகவே சம்ஸ்காரங்கள் இருக்கின்றன. அதனால் சிலருக்கு சில சம்ஸ்காரம் இல்லாததால் மட்டம் மட்டம் தட்டுகிறார்கள் என்றெல்லாம் நினைப்பது தப்பு. என்னை கேட்டால் வேடிக்கையாக எவனுக்கு ஜாஸ்தி சம்ஸ்காரம் சொல்லியிருக்கிறதோ அவனைத்தான் மட்டமாக நினைத்திருக்கிறார்கள் என்று கூட சொல்வேன்.
இத்தனை நிறைய சம்ஸ்காரம் பண்ணினால்தான் இவன் சுத்தமாவான், மற்றவனுக்கு இவ்வளவு இல்லாமலே சுத்தமாவான் என்று நினைத்து அதிகப்படி சம்ஸ்காரங்களை வைத்ததாகச் சொல்லலாமல்லவா? ஜாஸ்தி மருந்து சாப்பிட வேண்டியவனுக்குத்தானே அதிக வியாதி இருப்பதாக அர்த்தம். ரிஷிகளை விட பாரபட்சமில்லாதவர்கள் எவரும் இல்லை. அவர்கள் நம்மாதிரி வாய்ச்சவடாலுக்காக சமத்துவம் பேசுகிறவர்கள் அல்ல. வாஸ்தவமாகவே எல்லாரையும் ஈஸ்வரனாக பார்த்த நிஜமான சமத்துவக்காரர்கள் அவர்கள்தான். லோகத்தில் பல தினுசான காரியங்கள் நடக்க வேண்டியிருப்பதால் அதற்கேற்றபடியும் இந்த காரியங்களுக்கு ஏற்றவாறு மனோபாவங்கள் இருப்பதால் அவற்றை அனுசரித்தும் வெவ்வேறு விதமான சம்ஸ்காரங்களை அவர்கள் வைத்தார்கள். இதிலே உசத்தி தாழ்த்தி அபிப்பிராயங்களுக்கு இடமே இல்லை. சாஸ்திரங்களில் இப்படி முதல் மூன்று வர்ணத்தாருக்கு உபநயனமும் அது தொடர்பான சில சம்ஸ்காரங்களும் சொல்லப்பட்டிருக்கின்றன. அவைகளை பார்ப்போம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.